வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kansami. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து அரசியலமைப்புல அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்க்கு தான் நம்ம பார்க்க போறோம். அந்த அரசியலமைப்புல பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த ஆர்டிகல்ஸ், அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒவ்வொரு பதவிக்கும் அதனுடைய பவர்ஸ், அதிகாரங்கள் என்ன, அவங்களுடைய சட்டங்கள் என்ன அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்த்தோம்னா இது மட்டும் பார்த்தா போதும், அரசியலமைப்புல இருந்து நம்ம அதிகபட்ச கேள்விகள் எழுதலாம். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மோட்டிவேஷன். விழுந்து எழுவதற்கு துணிவு இருந்தால் எதையும் சாதிக்கலாம். இந்த வார்த்தையை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. விழுந்து எழுவதற்கு, ஏன் சார் விழுந்தா எந்திரிக்கிறது ஒரு பெரிய விஷயமா? விழுந்தானே ஆகணும், ரைட். இதே கான்செப்ட் தான் வந்து நம்ம மனதளவில் யாராவது அடித்தால், நீங்க படிச்சுட்டு இருக்கும் பொழுதோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கும் பொழுதோ உங்களை இன்சல்ட் பண்ணும் பொழுதோ இல்ல சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் உங்களை கேவலப்படுத்தும் பொழுதோ இல்ல மனதை பாதிக்கக்கூடிய செயல்கள் ஏதாவது இழப்புகளோ ஏதாவது ஒரு சம்திங் நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மனம் துவண்டு போய் விழுந்துருவோம். அதையும் தாண்டி எந்திரிச்சு நிக்கிறாங்க பாருங்க, அவர்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இன்றைய ஒரு இதுலயே வந்து ஒருத்தரை பார்க்கலாம். யார் அப்படின்னு நமது டாக்டர் BR Ambedkar அவர்களை வந்து சொல்லலாம். 8 பேர் கொண்ட அந்த அரசியல் நிர்ணய சபையில இருக்கக்கூடியவர்கள்ல இதுல பாத்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கடைசி வரைக்குமே இருந்து அந்த அரசியல் சாசனத்தை எழுதி முடிக்கிற அளவுக்கு அவர் மனம் துவண்டு போகலை. சின்ன வயசுல இருந்தே அவர் வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் பொழுது ஸ்கூல் கிளாஸ் ரூம்ல பாத்தீங்க அப்படின்னா உயர் ஜாதி வகுப்பினர் இருக்காங்க, நீ வந்து உள்ள படிக்க கூடாது, வெளியே சாக்கு போட்டு படின்னு சொல்லிட்டு நமது அம்பேத்கரை வெளியே உட்கார வச்சுதான் பாடமே நடத்தியிருக்காங்க. சோ அந்த இடத்துலையும் அவர் மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அவர் கடைசியா அந்த அரசியல் சாசன புக் அப்படி எடுத்துட்டு உள்ளுக்குள்ள நாடாளுமன்றத்துக்குள்ள வரும் பொழுது இருந்த ஆரவாரம், எதிர்பார்ப்பு அத்தனையுமே அவர் அத்தனை துன்பத்தையும் அத்தனை அவமானத்தையும் தாங்கி அந்த இடத்துல சாதிச்சு காட்டினார். ரைட். இப்போ இங்க நம்ம வாழ்க்கையிலும் அதே மாதிரிதான். நாம வந்து பாத்தீங்கன்னா SGT exam ஆகட்டும், TNTET exam ஆகட்டும், இப்ப கடந்து வந்த பாதையில பாத்தீங்கன்னா எத்தனையோ அவமானங்கள். நாங்கள் பிஎட் முடிச்சு டிடிஎட் முடிச்சுட்டு நாம வந்து பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எத்தனை பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரைவேட் ஸ்கூலோட கேட்டை கூட லாக் பண்ணிட்டு தான் நாங்க வெளியில வர்றோம் கடைசி வரைக்கும், புரியுங்களா? சோ இது போன்ற, அதாவது என்னன்னா அந்த இடத்துல நான் ஒரு பிஎட் முடிச்சுட்டு ஒரு பியூன் பண்ற வேலையை கூட நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு எத்தனையோ ஆசிரியர்கள் இன்னைக்கு வரைக்குமே அவருடைய மனதில் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சோ நான் இன்னைக்கு சொல்ற ஒரு தகவல் எல்லாமே பினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இனி அடுத்து போஸ்டிங் போடக்கூடிய டைம் இது. இந்த டைம்ல மனம் துவளாமல் மீண்டு எழுந்து தெளிவா படிங்க. கண்டிப்பா இந்த முறை நீங்க போஸ்டிங் வாங்க முடியும், சரிங்களா? சோ விழுந்து எழுவதற்கு மனதில் ஒரு தைரியம் இருந்தா போதுங்க, எதையும் நம்ம சாதிக்கலாம், சரிங்களா? ரைட். இன்றைய கிளாஸ்க்கு நம்ம போக ஆரம்பிச்சலாம். இதுல முதல்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அரசியல் அமைப்புல இருந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்டா முதல் பாயிண்டா நீங்க எடுத்துக்கிறது 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டுல ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. அது என்ன சார் இந்த வருஷத்தை மட்டும் ஸ்பெசிபிக்கா எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஜனவரி 26ங்கிற டேட் இந்த வருஷத்துல தான் எடுக்கப்பட்டது. இப்ப இது என்ன லாகூர் காங்கிரஸ் மாநாடு, லாகூர்ல நடந்ததுனால காங்கிரஸ் மாநாடு, லாகூர் காங்கிரஸ் மாநாடு. அப்ப காங்கிரஸ் அப்படிங்கிறது எதுக்காக 1885 ஏஓ ஹியூம் அவர்களால் வழி நடத்தப்பட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த காங்கிரசினுடைய முக்கிய நோக்கம் என்ன? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தருவது அப்படின்னு சொல்லிட்டு 1885ல இருந்து 1947 வரைக்குமே ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஏரியாவில மாநாடு நடத்திருந்தாங்க. அந்த வகையில பம்பாயில முதல் மாநாடு, அடுத்து வந்து கொல்கத்தா, அடுத்து சென்னை. சென்னையில வந்து தலைமை தாங்கிறது பக்ருதீன் தியாப்ஜி. அதுல இப்படி ஒவ்வொரு மாநாடுகளுக்கு, முக்கிய மாநாடுகளுக்கு தலைமை தாங்கின தலைவர்களை பத்தி நமக்கு எக்ஸாம்ல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. சரி, இந்த காங்கிரஸ் மாநாட்டுடைய பேக்ரவுண்டு வந்து INA portion, Indian national movement portion நம்ம தனியாக பார்த்துக்கலாம். சரிங்களா? இதுல வந்து இப்ப நம்ம அரசியலமைப்புல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த வருஷம் எதுக்காக அப்படின்னா 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு அப்போ ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. இந்த மாநாட்டுல என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா பாருங்க, 30 ஜனவரி 26 அன்னைக்கு பாருங்க நடந்தது 1929 டிசம்பர் 31ஆம் தேதி நடந்திருக்கு. சரிங்களா? 26 நாள் அந்த இதுக்கு டிஃபர் இருக்கு. இந்த 26 நாள்ல என்ன நடக்கணும்னு சொல்லிட்டு பார்த்திருப்பாங்க அப்படின்னா, இந்த ஜனவரி 26 அன்னைக்கு முழுமையான நம்ம சுதந்திரத்தை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேசிய கொடியை ஏத்தணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை இந்த இயர்ல அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க. சோ இதுதான் என்னுடைய ஸ்பெஷல். என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த ஜனவரி 26ங்கிற இந்த டேட்டை கொடுத்தது இந்த வருஷத்துலதான் கொடுத்தாங்க. ஏன் இந்த ஜனவரி 26 இருக்குது? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசு நாளாக 1950ல இருந்து நம்ம குடியரசு தினம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியா TNPSC group 4 ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. சுதந்திரத்துக்கு முன் இந்தியாவின் சுதந்திர நாள் எது? சுதந்திரத்துக்கு முன் இந்தியாவின் சுதந்திர நாள் எது? எப்ப இருந்து? 1930ல இருந்து 47 வரைக்குமே இந்தியாவின் சுதந்திர நாள் ஜனவரி 26 தான். 47க்கு பிறகு ஆகஸ்ட் 15 இந்தியாவின் சுதந்திர நாள். சரிங்களா? சோ அவ்வளவு வேல்யூபிளான ஒரு டேட் இது. இதுல கூட இன்னொரு ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா 1949ல பாத்தீங்க அப்படின்னா 49 நவம்பர் 26 அன்னைக்கு நம்ம புக்கு, நமக்கான அரசியல் சாசன புக்கை அந்த வரைவுக்குள்ள எழுதி கொண்டு வந்து சப்மிட் பண்ணிடுவாங்க 26லயே. இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, இந்த டேட்டுக்காக, அது ஜனவரி 26, அடுத்த வருஷம் என்ன ஆகுது? 1950 வந்துருதா? சோ ஜனவரி 26க்காக வெயிட் பண்ணி அந்த ஜனவரி 26 அப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது. புரியுங்களா? ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம அப்பவே ஏத்துட்டு நடைமுறைப்படுத்திருந்தா நவம்பர் 26 தான் நமக்கு குடியரசு தின விழாவாக நம்ம கொண்டாடி வந்திருப்போம். பட் இந்த டேட் ஏற்கனவே நமக்கு பிக்ஸ் பண்ணனால இதுக்காக வெயிட் பண்ணி ஒரு 20, இதுல இருந்து பாருங்க ஒரு 1.5 மாசம் பக்கம் வருது இல்லைங்களா? சோ 2 மாசம் பக்கம் வருது. அந்த நாட்களை அதுக்காக வெயிட் பண்ணி போட்டாங்க. சரிங்களா? ரைட். இப்ப இது இந்த டேட்டுக்கு இவ்வளவு ஸ்பெஷல் இருக்கு. இப்ப இங்க இது என்ன, சச்சிதானந்த சின்ஹா அண்ட் ராஜேந்திர பிரசாத். இதுல என்ன சொல்ல போறது அப்படின்னா, நம்ம இந்திய அரசு சட்டம், அதாவது 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடந்தது இல்லைங்களா?
இதுக்கு முன்னோடியா என்ன, இதுக்கு முன்னாடி 85ல காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு, இந்த ஐஎன்ஏ பகுதியெல்லாம் ஒரு பக்கம் விட்டுட்டு, லாஸ்ட்ல வந்து ஒரு முடிவு 1930 ஜனவரி 26ங்கிறது சுதந்திர நாளை எடுத்துட்டாங்க இல்லைங்களா? ஸோ இது எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போய் வச்சிருங்க. இது வந்து ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸ். சரி, இப்ப 47 சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியா சுதந்திர நாள் எதுன்னு கேட்டா உங்களால் பதில் சொல்ல முடியல, ஜனவரி 26, ரைட்டுங்களா? இப்ப நமக்கான அரசியலமைப்பு புக்கு வந்து எழுதணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா இந்திய அரசியல் நிர்ணய சபை ஒண்ணு தோற்றுவிக்கணும், ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிப்பாங்க. இந்த நிர்ணய சபை தான் வந்து 1946வது வருஷம் டிசம்பர் 9ஆம் நாள், இதை வந்து நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, எக்ஸாம்ல கேட்பாங்க. 1946 டிசம்பர் 9, டிசம்பர் 9வது நாள் முதல் கூட்டமும் அந்த நாள் தான் நடக்குது. அந்த சபை வந்து நிர்ணயிக்கிறதும் அந்த டேட்ல இருக்குது. அரசியல் நிர்ணய சபை இது வந்து வரைவு குழு வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அரசியல் நிர்ணய சபை வந்து 46 டிசம்பர் 9 நடக்குது. இது முதல் கூட்டம் வந்து 46 டிசம்பர் 9 நடக்குது, புதுடெல்லி நடக்குது. முதல் தலைவர் தேர்வானவர் யார் அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, அது தற்காலிக தலைவராக. பின்னர் நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறது ராஜேந்திர பிரசாத் அவர்களை. இவர் வந்து அந்த 2 நாளே இறந்துருவார். அந்த தற்காலிக தலைவர் சொல்லிட்டு அவர் நம்ம சொல்றோம்னா ஒரு 2 நாள்ல இறந்துருவார். இந்த நிர்ணய சபை தான் வந்து என்ன சொல்றது, நிரந்தரமான ஒரு தலைவர் தேர்ந்தெடுத்தாங்களா? அது மட்டும் இல்லாம அவருடைய துணைத் தலைவர்களாக WC Mukherjee, அப்புறம் VT Krishnamachari இவர்கள் எல்லாம் வந்து துணை தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த அமைப்புல இன்னும் சில உறுப்பினர்கள் இருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், விஜயலட்சுமி பண்டிட், இவங்கெல்லாம் வந்து அவருடைய உறுப்பினர்களா இருக்காங்க அந்த நிர்ணய சபைக்கு. அந்த நிர்ணய சபை தான் அடுத்து 8 பேர் கொண்ட ஒரு அரசமைப்பு சட்ட வரைவு குழுவை உருவாக்குறாங்க. அரசியல் நிர்ணய சபை வந்து வரைவு குழுவை உருவாக்குறாங்க. 8 பேர் கொண்ட அந்த வரைவு குழு தான் இவங்க. BR அம்பேத்கர்ல இருந்து இதுல ஆரம்பிக்கிற அந்த 8 பேர் கொண்ட அந்த அமைப்பு வந்து இவங்க தான். சரிங்களா? இதுல டாக்டர் BR Ambedkar அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 46 டிசம்பர் 9ஆம் நாள் முதல் கூட்டம் நடக்குது. அன்னைக்கே அரசமைப்பு சட்டத்தை எழுதுற வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. சரிங்களா? நமக்கான சட்டத்தை நமக்கு எழுதுறாங்க. ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணணும், நான் உங்களை இத்தனை வருஷம் நாங்க ஆட்சி பண்ணிட்டோம், உங்களை அம்மான்னு விட்டு போக முடியாது, உங்களுக்கான சட்டங்களை நீங்க எழுதுங்க, எழுதி முடிச்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தரோம், உங்களுக்கு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நாங்க விட்டுட்டு போயிடுறோம் நாங்க. சரி, அதில் சில சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு, அதை அப்படியே விட்டுருவோம். இப்ப நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம், 8 பேர் கொண்ட நமக்கான சட்ட அமைப்புகள் எழுதுறதுக்காக 8 பேர் கொண்ட ஒரு நிர்ணய சபையை வந்து அந்த நிர்ணய சபையானது வரைவு குழுவை உருவாக்குறாங்க. சரிங்களா? நம்ம அமைப்பு சட்டத்தை உருவாக்கின முதன்மை வடிவமைப்பாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் BR Ambedkar தான். அதனால இவர் என்ன சொல்றோம், இந்திய அரசமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுது. இவரு என்ன பண்ணிருப்பாருன்னா, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாட்டோட அரசமைப்பு சட்டம் என்னன்றது நமக்கு தெரியுது விட 60 நாடுகளுடைய அரசமைப்பு சட்டங்களை எல்லாம் எழுதி எடுத்து படிச்சு அதை படிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அது 60 நாடுகளுடைய அரசமைப்பு சட்டங்களை வாசிச்சு அதுல இருந்த சில சிறப்பான பகுதிகளை எடுத்து அதை முன்மாதிரியா வச்சிருந்து நம்ம அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குனாங்க. 1949 நவம்பர் 26வது நாள், நவம்பர் 26, 49 26ல நான் முன்னே சொல்லிருக்கேன், முழுமையா அரசமைப்பு சட்டத்தை எழுதி முடிச்சிடுறாங்க. அதுக்காக எடுத்துக்கிட்ட நாட்கள் பாத்தீங்கன்னா 2 வருஷம் 11 மாசம் 17 நாள்கள். இந்த 2 11 17 மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த அரசமைப்பு சட்ட புத்தகத்தை எழுதி முடிக்கிறதுக்கு உண்டான நாட்கள் இவ்வளவு, இத்தனை நாள் ஆயிடுச்சு. நவம்பர் 26 அன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்னதான், நவம்பர் 26 1949 அன்னைக்கு அரசியல் அந்த அரசமைப்பு புக்கை ஏற்றுக்கொண்டது. அதை வெயிட் பண்ணி 50 ஜனவரி 26 வரைக்கும் அதை வச்சிருந்து அதை குடியரசு நாளா நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிட்டு வரோம். சரிங்களா? இப்போ இதுல ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா முகவுரையோட முகவரைங்கிறது இப்படிதான் இருக்கும். அதனாலதான் முகவரையை நம்ம இந்த இடத்துல எழுதி வச்சுட்டோம். இந்த முகவரையிலிருந்து ஒரு சில கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க அப்பப்ப. 22 பாகங்கள் 395, 22 பாகங்கள் 395 அந்த சட்ட பிரிவுகளை கொண்டு வராங்க. முக்கியமானது அது சட்ட பிரிவுகள். 8 அட்டவணைகள். ஸ்டார்டிங்ல எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா 22 395 8. இந்த டிஜிட்டுங்களை மைண்ட் வச்சுக்கோங்க. 8 அட்டவணைகள், முகவரை 1, 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள், அந்த உறுப்புகள் சொல்றது இதெல்லாம் இருக்கு. சரிங்களா? ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா 12 அட்டவணைகள் இருக்கு. அதே மாதிரி 25 பகுதிகள் இருக்கு. 400 சம்திக்கு மேல இந்த சட்டப்பிரிவுகள் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட திடீர்னு சட்டப்பிரிவு மாத்தினாலும் மாத்தலாம். சரிங்களா? சோ அதனால அது வந்து இப்ப நிறைய போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து உங்களுக்கு ஏத்துக்கிட்ட அந்த நாட்கள் தெரியும். அதாவது 16/9, இன்னொரு முக்கியமான தகவல், 16 2016, 2016ல 16/9/2016 இந்த டேட்டு மைண்ட் வச்சுக்கோங்க. இந்த டிஜிட்டலை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. 16/9/2016ல, சரிங்களா? 16 16 அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வச்சுட்டேன். 2016ல பாத்தீங்கன்னா அந்த நாள் வரைக்குமே 101 முறை, 101 முறை, சரிங்களா? 16 இந்த பக்கம் 16, சரிங்களா? 101 முறை என்ன பண்ணீங்கன்னா சட்டத்தை திருத்தம் செஞ்சிருக்காங்க. அதுல வந்து திருத்திருக்காங்க, 101 தடவை திருத்திருக்காங்க. சரிங்களா? இந்த டிஜிட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திய அரசமைப்பு சட்டத்தோட உண்மையான பிரதிகள் அந்த ஜெராக்ஸ் அது எழுதப்பட்ட அதே மாதிரி மாதிரிகள் வந்து இந்தியிலும் ஆங்கிலத்திலும் நாடாளுமன்ற அந்த நூலகம் இருக்கு பாருங்க, அதுல ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பேழைகளை வச்சிருக்காங்க, பாதுகாப்பா வச்சிட்டு இருக்காங்க. சில நாளடைவில் அது வந்து என்ன சொல்றது, எந்த சூழ்நிலையும் அது அழியாது, அந்த அளவுக்கு அதை பாதுகாப்பா வச்சிருக்காங்க. சோ அரசியல் அமைப்பின் திறவுகோல் அப்படின்னா இந்த முகவரை தான். இங்க இருக்கு பாருங்க, இந்த முகவரை தான் அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, 1976ல 42வது திருத்த சட்டம். சரி, இது வந்து மைண்ட் வச்சுக்கோங்க. 1976வது வருஷம் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமை, அதாவது ஒருமைப்பாடு, ரைட், இந்த மூன்று வார்த்தைகளை புதுசா சேர்த்திருக்காங்க. சரிங்களா? சமதர்மம், என்ன சொல்றது, சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த வார்த்தைகள் சேர்த்திருக்காங்க. இந்த வருஷம் பாருங்க 76 42, இந்த டிஜிட்டையும் மைண்ட் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதாவது இதுல இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற சொற்களோட, இதை பாருங்க, இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற சொற்களோட ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க ஒரு சில நேரத்துல. முகவரை ஸ்டார்ட் பண்றது இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சரி, இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். இதுல வந்து நிறைய பேக்ரவுண்ட்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, நம்ம படிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவும் கொஞ்சம் முக்கியமானது. இது வந்து ஒவ்வொரு நாட்டுடைய அந்த நாடாளுமன்றத்தினுடைய பேரு. அதுக்கு முன்னாடி நாம கடன் வாங்கணும். யார் யார்கிட்ட இருந்து என்னென்ன கடன் வாங்கணும்னா அவங்க கிட்ட இருந்து இப்ப நாம ஒரு மெத்தட் ஃபாலோ பண்றோம். நாடாளுமன்றத்துல வந்து குடியரசுத் தலைவர் இருப்பாரு, அது மேலவை இருக்கும், கீழவை இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் எல்லாம் எந்த நாட்டை பார்த்து நம்ம காப்பி அடிச்சிருக்கோம்னா ஒவ்வொரு நாடுகளுடைய காப்பீஸ் இதெல்லாம். இந்த டேபிள் காலம் முக்கியம். கண்டிப்பா இதுல ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு இருக்கு. பிரிட்டன் இருக்குன்னா நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற முறைகள், செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள். நாடாளுமன்ற அரசு ஒற்றை குடியுரிமை. ஏன்னா பிரிட்டன்காரங்க நம்மள ஆட்சி பண்ணியிருக்காங்க பல வருஷமா. அதனால நாடாளுமன்றத்தை வச்சு நாம் எப்படி ஆட்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து நம்ம கடன் வாங்கியிருக்கோம். இப்போ அடுத்து அமெரிக்க அரசமைப்பு, அடிப்படை உரிமைகள், இதை மட்டும் மைண்ட்ல ஸ்டார்டிங் வச்சுக்கோங்க, மீதி எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடிப்படை உரிமைகள் இப்ப பாருங்க, அமெரிக்கா வந்து முழு சுதந்திரம் எல்லாத்துக்கும் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஸ்டூடெண்ட் இப்ப ஒருத்தர் ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அவங்களை காலேஜ் சேர்த்துற வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிறப்ப அந்த குழந்தை இப்ப வளர்ந்துட்டாரு இல்லையா, அவரே படிச்சு அவரே சம்பாதிச்சு அவரே படிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெத்தட் அவங்க கிட்ட எல்லாம் இருக்கு. இப்ப இவங்கெல்லாம் என்னன்னா சுதந்திரம் விட்டுருவாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து இதெல்லாம் என்னுடைய உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனித்தனியா வாங்கிக்கிறதுக்காக அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் அயர்லாந்து நாட்டுக்கிட்ட அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு. நாம சாட்டா மைல் வச்சுக்கிறதுக்காக நாம அயர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். யாரு? அயர்லாந்து நாட்டுக்காரங்களுடைய வழிகாட்டு நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். இது வந்து நம்ம சாட்டை மைண்ட்ல வச்சுக்கிறதுக்காக. கனடாவில் வந்து ஒரு வலுவான மத்திய அரசு கூடிய கூட்டாட்சி, கூட்டாட்சி டோட்டலா வந்து ஒன்னா கூட்டா இருக்கணும். ஆனா கனடா கூட்டா கனடா. ஆஸ்திரேலியா வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவகைகளின் கூட்டு கூட்டம், வணிகம், வர்த்தக சுதந்திரம். இங்க பாருங்க, ஆஸ்திரேலியான்னு எடுத்துட்டாலும் நம்ம மைண்டுக்கு என்ன வரும் அப்படின்னா, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமே தோற்கடிச்சிட்டாங்க இல்லையா இந்த லாஸ்ட் வேர்ல்டு கப்ல இல்லைங்களா? அதுல இருந்து அந்த ஆஸ்திரேலியா கண்டாலே அப்படி ஒரு மாதிரி என்னடா யாராது இவங்களே நம்ம அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது இல்லைங்களா? சோ இவங்கெல்லாம் வந்து வணிகம் மட்டும் இல்ல, கிரிக்கெட்லயும் சரி, வணிகம், வர்த்தகம், கிரிக்கெட்ல எல்லாத்துலயும் அவங்க பெரிய ஆளா இருக்கிறாங்க அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் ஜெர்மனி, அது ஆஸ்திரேலியா ஓகே. ஜெர்மனி வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடி நிலை காலம். நம்ம ஜெர்மனினாலே ஹிட்லர் தான் ஞாபகத்துக்கு வரும். அவர் நெருக்கடியில் அவரே தன்னை தானே சுட்டுக்குவார். சோ அந்த ஒரு நிகழ்ச்சி மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஜெர்மனி கிட்ட நெருக்கடி நிலையா நம்ம எடுத்துக்கிறோம். சோவியத் யூனியன் அடிப்படை கடமைகள். சோவியத் யூனியன் இன்னைக்கு வந்து ரஷ்யா தன் கடமையை தன் செஞ்சுட்டே இருக்கும். அதனால ரஷ்யானாலே நம்ம கடமைகளை ஞாபகத்துக்கு வரணும். பிரான்ஸ்ல குடியரசு, முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், அந்த வார்த்தைகளை பிரான்ஸ் கிட்ட வாங்கிட்டோம். தென்னாப்பிரிக்கால அரசியலமைப்பு திருத்த சட்டம் எப்படி ஒருத்தர் திருத்துறது அப்படின்னா தென்னாப்பிரிக்காவிலிருந்து அவங்கள பார்த்து திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாம மனசுல வச்சுக்கணும். இந்த டேபிள் காலம்ல கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு இருக்கு. இன்னும் அரசியலமைப்புல நிறைய கிளாஸஸ் இருக்கு, அது எல்லாமே ஒன்னோட ஒன்னா பாயிண்ட்ஸ் அங்கங்க நிறைய இருக்கு, அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு போவோம். ஜஸ்ட் இது வந்து இன்ட்ரடியூஸ் தான். இன்ட்ரடியூஸ்ல கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியா நம்ம பார்த்துக்குவோம். இந்த டேபிள் காலம் முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இதுல. ஏன்னா இஸ்ரேலுடைய நாடாளுமன்றம் வந்து நெசெட், ஏதோ ஒன்று ஷார்ட்கட் வச்சுக்கோங்களேன், இது எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். Is rail Ness it, is நெஸ்ன்னு வந்தா சரி. ஜெர்மன் வந்து பண்டஸ் பக், பண்டஸ் ஸ்டாக், பண்டங்களை வந்து ஸ்டாக் வச்சிருக்கிறவங்க ஜெர்மனி அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. ஜப்பான் டயட், அவங்க டயட் கண்ட்ரோலா இருக்கவங்க எப்பவுமே இதா இருப்பாங்க அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. நார்வே வந்து ஸ்டோட்டிங், ஸ்டேடியத்துல நார்வே நார் அடிச்சிருவாங்க. நம்ம இந்தியன் டீம் நார் அடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டேட்டிங் அப்படின்னா ஸ்டேடியம் அப்படின்னு மைண்ட் வச்சுக்கோங்க. நேபாளம் வந்து ராஷ்டிரிய பஞ்சாயத்து, பஞ்சாயத்துனால நான் நேபாளத்துக்கு தாங்க போகணும், சரிங்களா. பாகிஸ்தான் தேசிய சபை, எப்பவுமே நம்மள தேசிய சபையில கூட்டு போய் விடுறதே அவங்களுடைய வேலையா போயிடுச்சு. ரஷ்யா வந்து இன்னைக்கு டுமுல் டமில்னு சும்மா டுமால் அப்படின்னா என்ன சொல்றது, துப்பாக்கி சுடுறது. இன்னைக்கு வந்து போர் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா ரஷ்யா, அதனால அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அமெரிக்கா வந்து காங்கிரஸ், இந்த காங்கிரஸ்ங்கிற ஒரு விஷயம் அங்கிருந்தா நம்ம எடுத்துக்கோம். தென்னாப்பிரிக்கா நாடாளுமன்றம், சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி. சரி, இப்ப இந்த டேபிள் காலத்துல கண்டிப்பா அதனுடைய அரசு அந்த நாடாளுமன்றத்துடைய பெயர்கள் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் அந்த டேபிள் காலமும் முக்கியம். இன்னைக்கு நம்ம பார்த்த முக்கியமான சில தகவல்கள் வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வருது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.